வணக்கம். நரேந்திர modi அவர்களின் அரசியல் வரைபடம் இறங்க தொடங்கிவிட்டது. என்னதான் சர்வே நிறுவனங்கள் முட்டு கொடுத்து நிறுத்தினாலும் அது இறங்க தொடங்கிவிட்டது என்பது வெளிப்படையாகவே தெரிகிறது. கருத்து கணிப்புகளிலே நிலைநிறுத்தப்படுவது போல தன்னிகரற்ற ஆதரவு பெற்ற தலைவராக modi திகழவில்லை என்பதுதான் உண்மை. அண்மை கால எடுத்துக்காட்டுகள் ரெண்டு. ஒன்று, இன்றைக்கு பாரத பந்த் நடத்துகிற விவசாயிகள் சங்கம். இதில் இந்த விவசாயிகள் சங்கம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறது என்றால், பஞ்சாப் ஹரியானா மாநில விவசாயிகள் தான் டெல்லியை நோக்கி முற்றுகை போராட்டத்துக்கு முன்னேறி செல்கிறார்கள். ஆனால் அவர்களை தடுத்து நிறுத்துவதற்கு அரசுகள் மேற்கொள்கிற நடவடிக்கைகள், ஹரியானா மாநில அரசு பாரதிய ஜனதா ஆதரவு அரசு, மத்திய அரசின் கட்டளைப்படி கிட்டத்தட்ட டெல்லிக்கு வருகிற அந்த ஹரியானா எல்லை பகுதியிலே ரோடுகள் முழுவதும் ஆணிகளை புதைத்து வைத்திருக்கிறார்கள். காலிலே முள் தைத்தால் அது உடல் முழுவதும் வலிக்கும் என்று கூறினார் modi. ஆனால் இன்றைக்கு ஆணிகளை பதித்து முன்னேறி வருகிற விவசாயிகளை தடுத்து நிறுத்துகிறார்கள். கண்ணீர் புகை குண்டுகளை ஆளில்லாத விமானங்கள், ட்ரோன்கள் மூலமாக வீசுகிறார்கள். சுதந்திர இந்தியாவில் நடைபெறாத விஷயம். வேளாண் பெருமக்களும் சளைத்தவர்கள் அல்ல. அவர்கள் ஈரச்சாக்குகள், டூத் பேஸ்ட், முல்தானி மட்டி ஆகியவற்றின் துணை கொண்டு கண்ணீர் புகை குண்டுகளை எதிர்நோக்குகிறார்கள். தண்ணீரை பீச்சி அடிக்கிறார்கள். பாதையிலே இருக்கிற பெரிய பெரிய ஆறுகள் நீர் இல்லாத, வேளாண் பருவ சாகுபடி இல்லாத நிலை. அந்த ஆறுகள் வழியாக முன்னேறி வருகிற விவசாயிகள் படை மறுகரையில் ஏறிவிடக்கூடாது என்பதற்காக ஆற்று மணல் வெளிகளிலே பெரிய பெரிய பள்ளங்களை தோண்டி வைத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் விவசாயிகளை பார்த்து அரசு அஞ்சுகிறது என்றுதானே அர்த்தம். ஜனநாயக நாட்டிலே அமைதியாக கூடி எதிர்ப்பை வெளிப்படுத்துவதற்கான உரிமை அனைவருக்கும் இருக்கிறது. அது விவசாயிகளுக்கும் உண்டு. பஞ்சாப் ஹரியானா மாநில அரசு இதை கண்டித்திருக்கிறது. டெல்லியை நோக்கி போகிற விவசாயிகளை தடுத்து நிறுத்த வேண்டிய அவசியம் என்ன வந்தது என்ற கேள்வியை அது எழுப்பியிருக்கிறது. அதை கண்டித்து இன்றைக்கு வட இந்தியாவிலே பாரத் பந்த் நடைபெறுகிறது.
ஆனால் முக்கியமான திருப்பம் இதில் எது என்றால், மேற்கு உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த பலம் பொருந்திய விவசாயிகள் சங்கமான BKU, Bharat Kisan union, எச்சரிக்கை விடுத்திருக்கிறது மத்திய அரசுக்கு. குறிப்பாக சரண் சிங்குக்கு பாரத ரத்னா விருது கொடுத்து அதன் மூலமாக ஜாட் இனத்தவரின் ஓட்டுகளை எல்லாம் பெற்றுவிடலாம் என்கிற கணக்கு போட்டு இந்தியா கூட்டணியிலே இருந்த சரண் சிங்கின் பேரன் ஜெயந்த் நடத்துகிற RLD கட்சி, ராஷ்டிரிய லோக்தள் கட்சியை பாரதிய ஜனதா இழுத்து கொண்டது. அந்த ராஷ்டிரிய லோக்தள் கட்சிக்கே BKU கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ஏனென்றால் எங்கள் விவசாயிகள் பெரும்பாலும் ஜாட் இனத்தவர்கள். மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் பெரிய பின்னடைவை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று சௌத்ரி சரண் சிங் பேரனுக்கு எச்சரிக்கை விடுக்கிறோம் என்று திகாயத் கூறுகிறார். இந்த திகாயத்தும் பேரன் தான். எங்கள் காலத்திலே நாராயணசாமி நாயுடு அவர்கள் உழவர் தலைவர், மாபெரும் உழவர் தலைவர் தமிழ்நாட்டிலே. 80களிலே அவர் நடத்திய போராட்டம் மாட்டு வண்டி போராட்டம். கோவை நகர் முழுவதுமாக மாட்டு வண்டிகளை கொண்டு விவசாயிகள் நிரப்பி விட்டார்கள். ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாத நிலை, நகரமே மூச்சு திணறியது. ஆங்கில டைம் பத்திரிகை இந்திய விவசாயிகளின் பேட்டன் டேங்கிகள் என்று இந்த போராட்டத்தை எழுதியது. இது 80களின் நிலவரம். அந்த போராட்டம் பெரிய அளவுக்கு வெடித்தது. துப்பாக்கி சூடு, ஏராளமான பேர் இறந்து போனார்கள். இப்படியான பல பிரச்சனைகள். 78லிருந்தே விவசாயிகளின் போராட்டம் கூடிக்கொண்டே வந்தது. குறிப்பாக இதே கட்டணம் தான், உரிய விலை, மின்சார கட்டணத்தில் சலுகை, இதே மாதிரியான கோரிக்கைகள் தான். இப்போது என்ன கோரிக்கைகள் வைக்கிறார்களோ அதே கோரிக்கைகள் தான். நாராயணசாமி நாயுடு அவர்களை பார்த்துத்தான் மகேந்திர சிங் திகாயத், இப்போது போராடுகிற ராகேஷ் திகாயத்தின் தாத்தா, அவர் தனது போராட்ட வடிவங்களை எல்லாம் வடிவமைத்தார் என்பார்கள். டெல்லியிலிருந்து வெளியேறுகிற சாலைகளிலே விவசாயிகள் கயிற்றுக்கட்டிலே போட்டு படுத்து விடுவார்கள். அப்படியெல்லாம் பல்வேறு போராட்டங்களை கடந்துதான் இப்போது விவசாயிகளுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிற இந்த சலுகைகள் கிடைக்கின்றன. முக்கியமான சலுகை இதிலே அந்த MSP, minimum support price, குறைந்தபட்ச ஆதார விலை. இந்த ஆதார விலையை கணக்கிடுவதற்குத்தான் எம் எஸ் சாமிநாதன் ஒரு கோட்பாடு வகுத்தார். அது ஒரு ஃபார்முலாவாகவே இன்றளவும் போற்றப்படுகிறது, சாமிநாதன் ஃபார்முலா.
பெரிய வேடிக்கை என்னவென்றால் சாமிநாதனுக்கும் பாரத் ரத்னா. பெரிய வேடிக்கை என்னவென்றால் சாமிநாதனுக்கு பாரத் ரத்னா. ஆனால் அவர் வகுத்து கொடுத்த ஃபார்முலாவை யாரும் கண்டுகொள்வதே இல்லை. காஸ்ட் ஆஃப் கல்டிவேஷன் என்று சொல்லப்படுகிற சாகுபடி விலை, அதற்கு மேல் லாபம் வரக்கூடிய அளவுக்கு ஒரு ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவிலே காஸ்ட் ஆஃப் கல்டிவேஷனில் எதையெல்லாம் சேர்க்க வேண்டும் என்பதிலே இன்னமும் ஒரு தெளிவான முடிவு இல்லை. அதாவது வேளாண் பெருமக்களின் குடும்பத்தினர் உழைக்கின்ற அந்த உழைப்புக்கான கூலி, விவசாயிகளின் நிலங்கள், அந்த நிலங்கள் ஒருவேளை மதிப்பு பெறும்போது அந்த மதிப்புக்கேற்ற ஒரு ஃபார்முலா, இப்படி அதிலே பல்வேறு நுணுக்கங்கள் பொருந்தி இருக்கின்றன. அது C2 என்று இந்த MSP C2 plus 50% என்று சொல்வார்கள். அதாவது காம்ப்ரிஹென்சிவ் காஸ்ட், அதிலே வேளாண் இடுபொருட்களின் விலை போக, வேளாண் பெருமக்களின் குடும்பத்தினரின் உழைப்புக்கேற்ற ஊதியம் போக, அந்த நிலங்களுக்கான மதிப்பீடையும் சேர்க்க வேண்டும் என்பது முக்கியமான ஃபார்முலா C2 plus 50%. இப்போது நாம் கடைபிடித்து வருகிறது A2 plus FL, அதாவது ஆல் பெய்ட் அவுட் வேல்யூ மற்றும் family labour, FL family labour, குடும்ப உழைப்பை நாம் சேர்த்துக் கொள்கிறோம். மற்றபடி விவசாயி தன் விளைபொருளை வெளியே கொண்டு வரும்போது, அதாவது சீடு டு சீடு, விதையை போட்டு விதையை எடுக்கும் போது ஏற்படுகிற எல்லா செலவுகள். ஆனால் இதில் குறைந்தபட்ச ஆதார விலையில் நிலத்திற்கான மதிப்பு போடப்பட வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை. இது 1.5 மடங்கு அதிகமாக இருக்க வேண்டும். இந்த MSP பற்றிய உறுதியான முடிவு அரசாங்கங்கள் வருவதற்கு மறுக்கின்றன. காரணம், அப்படியான ஒரு குறைந்தபட்ச ஆதார விலையை சட்டபூர்வமானதாக மாற்றினால், கிட்டத்தட்ட 23 பயிர்களுக்கு இப்போது MSP இருக்கிறது. அப்படி சட்டபூர்வமானதாக மாற்றினால் அரசின் பிற செலவுகளுக்கு பணம் கிடைக்காது என்பது பொருளாதார நிபுணர்களின் கருத்து. ஆனால் கட்டுப்படியாகாத விளைபொருளை விளைவிக்கிறோம், வாழ்க்கைக்கே வழி இல்லை என்றாகும் போது கொஞ்சம் கொஞ்சமாக விவசாயத்தை விட்டு வெளியேறுகிறார்கள். கடைசியிலே நமக்கு ஃபுட்ஸ் இன்செக்யூரிட்டி வந்துவிடும். அதாவது உணவுப் பொருளுக்கே நாம் திண்டாடி விடுவோம். இந்த ஆண்டே பல இடங்களிலே அரிசி பஞ்சம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த 2 மாதங்களில் தேர்தல் நேரத்திலே modi அரசு மிகப்பெரிய தலைவலியாக அது மாறப்போகிறது.
முன்கூட்டியே அந்த பாரத் அரிசி என்ற ஒன்றை 49 ரூபாய் கிலோ விலைக்கு அறிமுகம் செய்து வருகிறார்கள். ஆனால் அதெல்லாம் பற்றாது. பெரிய அளவுக்கான விவசாய இடுபொருள்கள் பஞ்சத்தை நோக்கி நாம் போகிறோம். அரசு அதை உணர்ந்து கொண்டதாகவே தெரியவில்லை. இப்படியான சூழ்நிலையில்தான் சுப்ரீம் கோர்ட் ஒரு மரணடியை இறக்கி இருக்கிறது. அது அரசியல் கட்சிகள் நன்கொடை பெறுவதற்காக பாரதிய ஜனதா அரசு உருவாக்கிய தேர்தல் பத்திரங்கள் செல்லாது என்ற தீர்ப்பு. தேர்தல் நன்கொடைகள் பொதுவாக எங்கள் காலகட்டத்திலே இடதுசாரி கட்சிகள் எல்லாம் பொதுமக்களிடம் உண்டியல் குலுக்கித்தான் நன்கொடை வசூல் செய்யும். பலர் தங்கள் கட்சிகளின் மீது ஒரு பிடிப்பு இருக்கும், கட்சி கொள்கைகள் மீது பிடிப்பு இருக்கும். அவர்கள் தனிப்பட்ட முறையில் நன்கொடை கொடுப்பார்கள். ஒரு காலகட்டத்தில் 20,000 ரூபாய்க்கு மேல் நன்கொடை கொடுப்பதாக இருந்தால் அது வரைவோலை மூலமாக, காசோலை மூலமாகத்தான் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்க முடியாதவர்கள் கருப்பு பணமாக கொடுத்து கொண்டிருந்தார்கள். இந்த கருப்பு பணத்தை ஒழிப்பதாக ஒரு அமைப்பு, ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த ஏற்பாடு தான் எலக்டோரல் ட்ரஸ்ட். 2013 வரைக்கும் இது அமலில் இருந்தது. அதாவது தேர்தல் நன்கொடைகளுக்காக உருவாக்கப்படுகிற அறக்கட்டளைகள். ஒரு நிறுவனமோ பல நிறுவனங்களோ சேர்ந்து இந்த அறக்கட்டளையை உருவாக்கி கட்சிகளுக்கு நன்கொடை கொடுக்கலாம். ஆனால் அறக்கட்டளை என்று வரும்போது வெளிப்படைத்தன்மை வந்துவிடும். அதுல பல்வேறு கட்சிகளுக்கு இந்த அறக்கட்டளைகள் நன்கொடை தரும். இது கிட்டத்தட்ட ஒரு வெளிநாட்டு மாடல் தான். வெளிநாட்டிலே பேக், சூப்பர் பேக் என்றெல்லாம் இதை சொல்வார்கள். பாரதிய ஜனதா அரசு வந்தவுடன் இந்த அறக்கட்டளை முறையை ஒழித்தது. 2018 காலகட்டத்திலே அருண்ஜேட்லி நிதியமைச்சராக இருந்தபோது அவர் அறிமுகப்படுத்தியதுதான் இந்த தேர்தல் பத்திரம். தேர்தல் பத்திரம் ஒரு படுமோசடியான திட்டம். என்ன காரணம் என்றால் அனானிமிட்டி, அதாவது யார் நன்கொடை கொடுத்தார்கள், எந்த கட்சிக்கு எதற்காக கொடுத்தார்கள் என்று தெரியாது. 1000 ரூபாய் முதல் 1 கோடி ரூபாய் வரைக்கும் பத்திரத்தின் மதிப்பு. 1000, 10,000, லட்சம், 10 லட்சம், 1 கோடி. இதிலே 1 கோடி பத்திரம் தான் அதிகபட்சமாக விற்பனையாக இருக்கிறது. அது ஸ்டேட் பேங்க் தான் பத்திரங்களை கொடுக்கும் இஷ்யூவிங் அத்தாரிட்டி. பத்திரம் கொடுத்த 15 நாட்களுக்குள் அதை என்கேஷ் செய்ய வேண்டும், அதை பணமாக்க வேண்டும். தேர்தல் டைம் என்றால் அது 30 நாள் வரைக்கும் கால அவகாசம் இருக்கிறது. இந்த தேர்தல் பத்திரம் எப்படி மோசடியான திட்டமாகிறது என்றால், சாதாரண ஒரு மனிதன் இப்படி யாரென்று முகமே தெரியாத அனானிமஸ் மொட்டை வரவு என்று அவனது வருமான வரி கணக்கிலோ பிற கணக்கிலோ அவன் குறிப்பிட முடியுமா? 10 லட்சம் ரூபாய் யாரோ ஒருவர் என் வீட்டு வாசலில் கொண்டு வந்து போட்டுவிட்டு போய்விட்டார், நான் அதை எடுத்து வைத்து விட்டேன் என்றால் என்ன ஆகும்? இடி தான் வரும். ஆனால் அரசியல் கட்சிகள் யார் என்று தெரியாமலேயே பத்திரம் மூலமாக எத்தனை கோடி ரூபாய் வேண்டுமானாலும் எத்தனை தடவை வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ளலாம். அப்படி வாங்கியதில் மிக அதிகமாக பெற்றது பாரதிய ஜனதா. காங்கிரஸ் கட்சியும் வந்திருக்கிறது, திமுகவுக்கும் வந்திருக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா பெற்றிருக்கிற தொகையின் கணக்கு பல பல மடங்கு அதிகம். கருப்பு பணத்தை ஒழிப்பது என்பது நோக்கம் என்றுதான் அருண்ஜேட்லி சொன்னார். ஆனால் உண்மையிலே இதுதான் பெரிய கருப்பு பண மோசடி திட்டம். என்ன காரணம் என்றால், முகம் தெரியாத நன்கொடைகள் என்பது அது கருப்பு பணத்தின் ஒரு வெளிப்பாடு தானே. நேரடியாக ஒருவர் போய் 1 கோடி ரூபாயை கட்டி ஒரு பத்திரத்தை வந்து ஸ்டேட் பேங்கிலிருந்து வாங்கும்போது ஸ்டேட் பேங்க் அவர் யார் என்றோ, அவரது பேன் நம்பர் என்ன என்றோ, அவர் எதற்காக இதை வாங்குகிறார் என்றோ, எந்த நிறுவனத்தின் சார்பாக வாங்குகிறார் என்றோ, எந்த கட்சிக்கு அந்த பணத்தை நன்கொடையாக கொடுக்க போகிறார் என்றோ எதையுமே கேட்காது. பத்திரம் அச்சிடுவதற்கான செலவு, பத்திரத்தை அந்த கொடுக்கும்போது அந்த இஷ்யூவிங் காஸ்ட், அப்புறம் ஒரு விற்பனையாகும் போது இயல்பாக கட்ட வேண்டிய வரிகள், இது எல்லாமே எதுவுமே கிடையாது. இதெல்லாம் ஸ்டேட் பேங்க் தான் கட்ட வேண்டும். அதான் மக்கள் பணம் தான் அது. மீண்டும் இப்படி பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் வந்து புழக்கம் ஒரு குறிப்பிட்ட 2018ல இருந்து 2023 வரைக்கும். வழக்கு 2019ல இருந்து நடக்கிறது உச்சநீதிமன்றத்தில். 2019லேயே ஒரு கணக்கு வழக்கெல்லாம் கொடுக்க சொல்லி உச்சநீதிமன்ற ஆணை பிறப்பித்து நேற்றைக்கு வந்து முற்றிலுமாக இந்த தேர்தல் பத்திர நடைமுறையை அதை ரத்து செய்து விட்டது. இல்லை, பெரிதளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பது பாரதிய ஜனதா தான். பிற கட்சிகளுக்கும் பாதிப்பு தான். ஆனால் வந்து அவர்கள் அதை பாரதிய ஜனதாவின் பாதிப்பு அதிகம் என்பதால் இதை வரவேற்கிறார்கள். இது போக சுப்ரீம் கோர்ட் தெரிவித்துள்ள பல கருத்துக்கள், ஜனநாயகத்திலே பல்வேறு குறைபாடுகள் இருக்கும். அந்த குறைபாடுகளை நீக்கும் மாமருந்து எது தெரியுமா? உச்சநீதிமன்றம் கேட்கிறது. ஜனநாயகத்தின் குறைபாடுகளை நீக்கும் மாமருந்து வெளிப்படைத்தன்மை. மாறாக வெளிப்படைத்தன்மைக்கு பதிலாக ரகசியம் புகுந்தால் ஜனநாயகமே பாழ்பட்டு போகும். வெளிப்படையாக ஒருவர் இவ்வளவு நன்கொடை கொடுத்தார் என்று நாட்டிலே இருக்கிற சட்டங்களின்படி அரசுக்கு அறிவித்துவிட்டு அந்த நன்கொடைக்கு வருமான வரி விலக்கு பெறுவது என்பது மிகவும் சரி. அப்படி செய்ய வேண்டியதானே. எவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஒரு பெரிய நிறுவனம் இருக்கிறது, 100 கோடி ரூபாய் ஒரு கட்சிக்கு கொடுக்கிறது, 50 கோடி ரூபாய் ஒரு கட்சிக்கு கொடுக்கிறது, யாரும் தடுக்கவே இல்லை. அதே அந்த நிறுவனம் அவர்களது கணக்கிலே காட்டி அதற்குரிய வருமான வரி விலக்கும் பெற்றுக் கொள்ளலாம். அப்படி இருக்கும்போது எதற்காக இந்த பத்திரம்?
இந்த பத்திரம் மூலமாக எந்த கட்சி அதிக பத்திரங்களை பெறுகிறதோ அந்த கட்சிக்கும் அந்த சம்பந்தப்பட்ட தொழில் நிறுவனத்துக்கு இடையே ஒரு மறைமுகமான புரிந்துணர்வு ஏற்படுகிறது. அரசின் கொள்கைகள் அதனால் மாற்றப்படுகின்றன. வங்கிகளை ஏமாற்றிவிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்ற பலரும் இப்படியான பத்திர மோசடிகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் உச்சநீதிமன்றம் கடுமையாக கண்டித்திருக்கிறது. பொதுவாகவே இந்த பத்திரம் என்பதே மோசடி வேலை தான். 80களிலே நான் பத்திரிகையாளனான போது ஒரு பேரர் பாண்ட் சிஸ்டம் வந்தது. அதாவது கருப்பு பணத்தை வெளிக்கொண்டு வர வேண்டும், அதற்கான வழி என்ன? அந்த வழி பாண்டு மூலமாக கருப்பு பணத்தை நீங்கள் 10 ஆண்டு லாக் செய்ய வேண்டும். வருமான வரி விலக்கு, யார் என்று கேட்க மாட்டார்கள், சீக்கிரசி. 10 வருடம் கழித்து 10,000 ரூபாய் பணம் ஒரு குறிப்பிட்ட தொகையாக திரும்ப வரும். இப்படியான ஒரு பேரர் பாண்ட், அதாவது புரோனோட்டு மாதிரி, ஆள் பெயரே கிடையாது, கையிலே வந்து பத்திரம் இருந்தா போதும், அந்த பணம் உங்களுக்கு நிச்சயம். இப்படியான ஒரு படுமோசடி திட்டம் அது. 80களிலிருந்து 82, 83 வரைக்கும் அது இருந்தது. நான் பத்திரிகையாளரான புது. கடைசியில என்ன ஆயிற்று என்றால், நம் நாட்டு கடல் எல்லைக்கு வெளியே கப்பல்களை நிறுத்தி அந்த கப்பல்களிலே மோசடியாக பத்திரங்களை அடிக்க ஆரம்பித்தார்கள். சிபிஐ வரைக்கும் விசாரணை போனது. இந்திரா காந்தி அம்மா ஆட்சி காலம். ஒன்றும் பெரிய அளவுக்கு கண்டுபிடிக்கவே முடியவில்லை. கப்பல்களிலே அடித்த பேரர் பேண்ட் பற்றாமல் உள்நாட்டிலும் பேரர் பேண்ட் அடித்தார்கள். அதாவது ஒரு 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 10,000 கோடி ரூபாய் கருப்பு பணம் வைத்திருந்தால் 10,000 கோடி ரூபாய் அளவுக்கான பாண்டு. இப்படியான ஒரு மோசடி திட்டம். இந்த பேரர் பேண்ட் வந்தாலே அது மோசடியில் தான் முடியும். காரணம் வந்து அது அனானிமஸ், யார் பெயர் வேண்டுமானாலும் அதுல இருக்கலாம், யார் அந்த பணத்தை மாற்றப் போகிறார்கள் என்று யாருக்கும் தெரியாது. இது எப்படி வந்து ஜனநாயகமாகும்? ஏற்கனவே ஒரு தடவை மத்திய அரசு சூடுபட்டது தானே, மீண்டும் ஒரு முறை எதுக்கு இந்த எலக்ட்ரல் பாண்ட் சிஸ்டத்துக்கு போக வேண்டும்? ஓய்வு பெற்ற தேர்தல் ஆணையர்கள் கூட இதை கண்டித்திருக்கிறார்கள். அவர்கள் பணிக்காலத்திலேயே கண்டித்து கடிதம் எழுதியிருக்கிறார்கள். ஆனாலும் பாரதிய ஜனதா அரசு அதை பற்றி கவலைப்படவில்லை. இதைவிட ஒரு சிறந்த முறை எது என்றால், தேசம் முழுவதுக்குமான ஒரு தேர்தல் நிதி, பொது நிதி உருவாக்கப்பட வேண்டும். அந்த பொது நிதிக்கு நிறுவனங்கள் நன்கொடை கொடுக்கலாம், இதே சலுகைகளோடு. அதாவது தேர்தல் பொது நிதி. இந்த பொது நிதியிலிருந்து தேசிய கட்சிகளுக்கு, மாநில கட்சிகளுக்கு, அங்கீகாரம் பெற்ற பிற கட்சிகளுக்கு ஏதாவது ஒரு கோட்பாட்டின் அடிப்படையிலே தேர்தல் ஆணையமே நிதியை பகிர்ந்தளிக்கும். இப்படி ஒரு ஏற்பாடு. இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியம்தான். நமது தேர்தல் நடைமுறைகளின் மிகப்பெரிய பலவீனமே அது பணத்தால் ஆனது என்பதுதான். சாமானியர்களும் நேர்மையானவர்களும் தேர்தலில் நின்று வெற்றி பெறவே முடியாது. ஏராளமான பணம் வேண்டும். ஒரு காலகட்டத்திலே எம்பி தொகுதிக்கு 40 லட்சம் ரூபாய், எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, 98. இன்றைய தேதிக்கு ஒரு எம்பி தொகுதி என்றால் 40 கோடி என்றாகிவிட்டது. ஆக எல்லா கட்சிகளும் ஏதாவது ஒரு வகையிலே பணம் திரட்ட, எல்லா வேட்பாளர்களும் ஏதாவது ஒரு வகையிலே பணம் பார்க்க, வாக்காளர்களும் பணம் கேட்க, இப்படி எல்லாமே பணத்தை நோக்கி போகிறது. சாமானிய வாக்காளன் பணம் கேட்கும் போது அது தவறு. ஆனால் கட்சிகளே நிறுவனங்களிடமிருந்து பணம் கேட்கும் போது அது தேர்தல் பத்திரம். இப்படியான ஒரு விசித்திர நிலைமை. நேற்றோடு இதற்கு முற்றுப்புள்ளி வைத்தது உச்சநீதிமன்றம். அதுபோக கடைசி இப்போது 15 நாட்களாக கையில் வைத்திருக்கிற பத்திரங்களை திருப்பி கொடுக்க வேண்டும் என்று ஆணையிட்டு விட்டது. அதிலே பாரதிய ஜனதா எவ்வளவு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு பத்திரம் வைத்திருக்கிறது என்று தெரியவில்லை. அது நமக்கு மார்ச் மாதம் அந்த கெடு தேதி வரும்போதுதான் அது நமக்கு தெரியும். ஆக இதில் மாட்டிக்கொண்டு விழிப்பது பாரதிய ஜனதா. பிற கட்சிகளுக்கு ஒரு பாதிப்பு இருக்கிறது. இருந்தாலும் பாஜகவுக்கு ஏற்படுகிற பாதிப்பு அதிகம் என்பதால் எல்லா கட்சிகளும் வரவேற்கின்றன. கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக நாங்கள் கொண்டு வந்த அருமையான திட்டம் இது என்று பாரதிய ஜனதா சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கு மாற்று சொல்ல முடியாது. ஆனால் இது நாங்கள் கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக கொண்டு வந்த திட்டம் என்று சொல்லி அது நழுவிக் கொள்கிறது. கருப்பு பணத்தை ஒழிப்பதாக சொல்லித்தானே நீங்கள் பண மதிப்பிழப்பு கொண்டு வந்தீர்கள் 2017. அப்ப இப்போது கருப்பு பணம் நடமாட்டம் இருக்கிறது என்று நீங்களே தானே ஒத்துக்கொள்கிறீர்கள். கிட்டத்தட்ட 7 வருடம் ஆகிறது. பணநோட்டு மதிப்பிழப்பின் மூலமாக இந்த நாட்டின் பொருளாதாரம் எந்த அளவுக்கு சீரழிந்தது, எவ்வளவு பேர் வரிசைகளில் நின்று உயிரை விட்டார்கள். அப்படி என்றால் இந்த 8 வருடமாக என்ன செய்தீர்கள், 7 வருடமாக என்ன செய்தீர்கள்? 2014 நரேந்திர modi ஆட்சிக்கு வந்தார். இன்றைய தேதிக்கு 10 வருடம். இப்போது ராமர் கோயிலை சொல்லித்தானே ஓட்டு கேட்க வேண்டிய நிலையில் இருக்கிறீர்கள். அபுதாபியில் கோயில் திறந்து வைத்தார், அயோத்தியில் கோயில் திறந்து வைத்தார், ராமருக்கு கோயில் எழுப்பினோம், 500 ஆண்டு கால போராட்டத்தின் வெற்றி. மீண்டும் அந்த மதத்தின் பெயரால் தானே ஓட்டு கேட்கிறீர்கள், ஏன் சாதனைகளின் பெயரால் உங்களால் ஓட்டு கேட்க முடியவில்லை? இதெல்லாம் தான் இப்போது எழும்பி வருகிற கேள்விகள். விவசாயிகள் போராட்டம், உச்சநீதிமன்றம் நேற்று கொடுத்துள்ள மரண அடி, இந்த இரண்டும் சேர்ந்து நரேந்திர modi அரசின் நாட்களை எண்ண தொடங்கிவிட்டன என்பதுதான் என் கருத்து. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.